ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னையின் ஒரு திருப்பெயரை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மரியன்னையின் மன்றாட்டு மாலையில் வருகின்ற விண்ணகத்தின் வாயிலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், gate of heaven pray for us என்னும் மன்றாட்டில் உள்ள விண்ணகத்தின் வாயில் என்னும் மரியன்னையின் திருப்பெயரை நாம் சற்று தியானிப்போம். அன்னை மரியாவுக்கு ஒரு வித்தியாசமான பெயராக இருக்கிறது, விண்ணகத்தின் வாயில். அப்படி அன்னை மரியாவை விண்ணகத்தின் வாயில் என்று அழைப்பது சரியா என்று ஒரு சிலர் கேட்கலாம். காரணம், இயேசு கூறினார், நானே வழி, என் வழியாகவே தந்தையிடம் நீங்கள் செல்வீர்கள் என்று இயேசு கூறினார். ஆனால் அன்னை மரியாவையும் விண்ணகத்தின் வாயில் என்று அழைப்பது பொருத்தமானது. காரணம், இந்த விண்ணகத்தின் வாயில் பழைய ஏற்பாட்டில் ஒரு சாயலை கொண்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இதற்கு ஒரு முன்னோடி இருக்கிறது. அது என்னவென்றால், தொடக்க நூல் 28ஆம் அதிகாரம் 17வது இறைமொழி. இங்கே பெத்தேல் என்னும் இடத்தில் யாக்கோபு ஒரு கனவு காணுகிறார். என்ன கனவு காணுகிறார்? ஒரு ஏணி இருக்கிறது. அந்த ஏணியிலே கடவுளுடைய தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாய் இருக்கிறார்கள். இதை இயேசு மேற்கோள் காட்டினார் யோவான் நற்செய்தியிலே. ஆகவே இதான் அவர் கண்ட கனவு. ஆகவே அந்த ஏணியை பார்த்து அவர் வியப்படைந்தார். இந்த ஏணியின் வழியாக தூதர்கள் கடவுளிடம் ஏறிச் செல்கிறார்கள், இறங்கி அங்கிருந்து இறங்கி வருகிறார்கள். அந்த ஏணியை பார்த்து அவர் வியப்படைந்தார். ஆகவே யாக்கோபு சொல்கிறார், தொடக்க நூல் 28:17, இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது, இதுவே இறைவனின் இல்லம், விண்ணுலகின் வாயில். ஆகவே இந்த சொற்களை அன்னை மரியாவுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் திரு அவை தந்தையர்கள், மரியன்னை புனிதர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இடம் மரியன்னையினுடைய திருவயிறு, இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது. அச்சம் என்றால் இங்கே மரியாதைக்குரியது. இதுவே இறைவனின் இல்லம். அன்னை மரியாதான் இறைவனின் இல்லம், அன்னை மரியாதான் இறைவனின் பேழை, அவர் வசிக்கின்ற இடம், விண்ணுலகின் வாயில். ஆகவே யாக்கோபு கனவு கண்டார், ஒரு ஏணியை கண்டார். அந்த ஏணிதான் விண்ணகத்தின் வாயில், அந்த ஏணிதான் அன்னை மரியா என்று திரு அவை தந்தையர்களும் திரு அவையின் புனிதர்களும் மரியன்னை மீது பக்தி கொண்டவர்களும் இதை ஒப்பிடுகிறார்கள். அன்னை மரியா விண்ணகத்தின் வாயிலாக இருக்கிறார் என்று.
புனித பிரான்சிஸ் அசிசியார் ஒரு காட்சி கண்டார். அந்த காட்சியிலே இரண்டு ஏணிகள் இருக்கின்றன. ஒரு ஏணி சிவப்பு நிறத்திலும் இன்னொரு ஏணி வெள்ளை நிறத்திலும் இருக்கின்றன. இந்த சிவப்பு நிற ஏணியின் மீது பிரான்சிஸ் அசிசியாருடைய சகோதரர்கள் துறவிகள் ஏறுகிறார்கள், ஏறுகிறார்கள், ஏறுவதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஆகவே இயேசு பிரான்சிஸ் அசிசியாரை பார்த்து சொல்கிறார், இன்னொரு ஏணி இருக்கிறது, அந்த ஏணி வெண்மை நிறத்தில் இருக்கிறது, அதான் அன்னை மரியாவை குறிக்கிறது. என் தாய் என்னும் ஏணி வழியாக உன் சகோதரர்களை ஏறி வரச் சொல் என்று பிரான்சிஸ் அசிசியாரிடம் இயேசு கூறியதாக இந்த காட்சியை புனித பிரான்சிஸ் அசிசியார் கண்டு வியப்படைந்தார். ஆகவே இயேசுவே சொல்கிறார், இரண்டு ஏணிகள் இருக்கின்றன. ஒரு ஏணி சிவப்பாக இருக்கிறது, அது சிலுவையின் பாதை. இன்னொன்று வெண்மையாக இருக்கிறது, அது மாதாவின் பாதை, அது எளிதான பாதை. என் தாயின் வழியாக எளிதாக நீங்கள் என்னிடம் வந்து சேரலாம் என்று இயேசுவே பிரான்சிஸ்கு அசிசியாரிடம் இந்த காட்சியிலே தெரிவித்திருக்கிறார். ஆகவே விண்ணகத்தின் வாயில் நம் தாயாக இருக்கிறார். கடவுளை அடைவதற்கு மிக எளிய வழியாக இருக்கிறார். இயேசுவை சென்று சேர்வதற்கு மிக குறுகிய வாயிலாக அன்னை மரியா இருக்கிறார். யாரும் தவறாக புரிந்து கொண்டு விடக்கூடாது. இயேசுவிடம்தான் நாம் நேரடியாக சென்று விடலாமே, இயேசு வழியாக கடவுளிடம் செல்லலாமே, பிறகு எதற்கு மரியா? ஆனால் மரியா அந்த வழியை எளிதாக்குகிறார். காரணம், அவர்தான் இந்த கிறிஸ்துவை ஈன்ற தாய். புனித லூயி மரிய மான்ஃபோர்டு கடவுள் மட்டுமே என்ற சொல்லை அடிக்கடி பயன்படுத்தியவர், காட் அலோன் என்ற சொல்லை அடிக்கடி பயன்படுத்தியவர். ஆனால் அவர் சொல்லுகிறார், கடவுளை அடைவதற்கு அன்னை மரியாவை விட மிக எளிய வழி வேறு எதுவும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே விண்ணகத்தின் வாயிலாகிய அன்னை மரியா வழியாக நாம் இயேசுவை விரைந்து அடைவோமாக. விண்ணகத்தின் வாயிலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, வியப்புக்குரிய அன்னையே, நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைத்தவரின் அன்னையே, மீட்பரின் அன்னையே, பேரறிவு மிகு கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே, நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே. தந்தமய கோபுரமே, பொன்மயமான கோவிலே, உடன்படிக்கையின் பேழையே, விண்ணகத்தின் விடியற்கால விண்மீனே, நோயுற்றோரின் ஆரோக்கியமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே, என் வாழ்வில் மரியா என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் மேன்மைமிகு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். வாருங்கள், ஐயாவை சந்தித்து உரையாடுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மரியன்னை பற்றி உங்களது பார்வை என்ன?
மரியன்னைன்னு உடனே நமக்கு வந்து என்னுடைய தாய் அப்படிங்கிறது தான். அது வந்து ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் என்கிற முறையில் வந்து அன்னை மரியாளினுடைய முக்கியத்துவத்தையும் மீட்பின் திட்டத்தில் அவர்களுடைய பங்களிப்பை பற்றியும் நம்ம நிறைய செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. நாமும் தொடர்ந்து நிறைய செய்திகளை படித்திருக்கிறோம், பல்வேறு தகவல்களை திரட்டியிருக்கிறோம். அன்னை மரியாளை பற்றி பல நேரங்களிலே வந்து தியானித்திருக்கிறோம். அப்படி தியானிக்கின்ற போதெல்லாம் வந்து மாதாவை பார்க்கின்ற போதெல்லாம் a mother who is always available அப்படி தான். என்னுடைய தாய் எனக்காக எப்பொழுதும் காத்திருக்கிறாள் அப்படிங்கிற உணர்வு தான். எந்த நேரத்திலையும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவள், எந்த நேரத்திலையும் நம்பி வந்தவருக்கு வந்து ஏமாற்றம் தந்து விடாமல் நமக்கு வந்து நம்முடன் எப்பொழுதும் பயணிக்கிற ஒரு அருமையான தாய் என்பது தான் நம்முடைய மனதில் முதற்கொண்டு வருகிறது. அன்னை மரியாள்கிட்டருந்து நம்ம வந்து படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குது. அவங்க வந்து ஒட்டுமொத்த திருச்சபையினுடைய அடையாளப்படுத்துகிற ஒரு வடிவம் என்று சொன்னால்தான் சரியாக இருக்கும். நம்முடைய விசுவாசத்தினுடைய முழுமையான வெளிப்பாடு அவர்கள். நம்முடைய விசுவாசம் இறைவனின் மேல் நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் அது எப்படி வந்து செயல்படுத்தப்பட வேண்டும், வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு அன்னை மரியாள் அவர்கள் தான்.
நன்றிங்க ஐயா. மரியன்னையிடம் உங்களுக்கு பிடித்த கவர்ந்த விடயம் ஏதாவது இருக்கிறதா?
இல்லை, அவங்களுடைய ஒரு விஷயம் என்னென்னா, அவர்கள் வந்து ஒரு ஒரு உதவி செய்வதற்கு ஓடி வருகிறார் அல்லவா. அது வந்து கானாவூர் திருமணமாக இருக்கட்டும், இறைவன் இயேசு வந்து மரித்த பிறகு அந்த அந்த சீடர்களை தேற்றுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நேரங்களில் வந்து அவர் யாரும் அவரை அழைத்து வந்து இதை போன்ற பணிகளை செய்யுங்கன்னு நம்ம சொல்லலை. அவர் ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து அதுக்கான செய்திகளை எல்லாம் தனக்குள்ளே யோசித்து அவரே அந்த முடிவுகளை எடுத்துக்கொள்கிறார் தான் பண்றார். அன்னை மரியாளை பொறுத்தவரை வந்து அவர் உதவி செய்வதற்கும் சேரிட்டி, நம்முடைய கிறித்தவ வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அன்னை மரியாள் ஒரு மிகப்பெரிய உதாரணம். உதவி தேவைப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கு அன்னை மரியாள் அவர்கள் எப்பொழுதும் தயாராக இருந்தார் என்பது அன்னையினுடைய வாழ்க்கையில் எனக்கு மிக பிடித்தமான ஒரு அம்சம்.
உங்களது குடும்ப ஜெபம் செய்கிறீங்களா?
தினசரி குடும்பத்தோடு நாங்கள் ஜெபமாலை சொல்லுவோம்.
அனுதினமும் சொல்கிறீங்க.
தினசரி, அது ஒரு நாளும் தவறாது. சனிக்கிழமை மட்டும் கிடையாது.
சரிங்க
சனிக்கிழமை பிள்ளைகள் எங்கேயாவது வெளியே போவாங்க.
சரிங்க.
மற்ற நாட்களில் நாங்கள் கண்டிப்பாக ஜெபமாலை சொல்கிறோம்.
மரியன்னை கிட்ட நீங்கள் வேண்டுதல் வைத்து அவருடைய பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட வரம் ஏதாவது இருக்கிறதா?
இருப்பே அவங்க தான் சார். நடக்கிறோம், நடமாடுறோம், போகிறோம், வரோம், எவ்வளோ பெரிய சவால்களெல்லாம் பார்க்குறோம், எவ்வளோ ஆபத்துக்களை சந்திக்கிறோம். எல்லா நேரத்துலையும் வந்து நம்ம வந்து, நான் ஒரு சின்ன கிராமம் சேர்ந்த மரம், அதிலிருந்து புறப்பட்டு நான் வந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் யாரும் எனக்கு ரோடு போட்டு கொடுக்கல. நானே பயணித்து நான் சட்டமன்றத்துக்கு போனேன், நாடாளுமன்றத்துக்கு போனேன், ஐக்கிய நாடுகள் சபைக்கு போனேன். இன்றைக்கி வந்து ஒரு 55 வருடங்கள் வந்து அரசியல் வாழ்க்கையில் பயணிச்சிருக்கிறேன். ஒரு அருமையான மனைவி கொடுத்தாங்க, அற்புதமான பிள்ளைகள் கொடுத்தாங்க. இதை மாதிரி எல்லாமே வந்து அவங்களால தான் நடந்திருக்குது. இது எதுவுமே அவங்க இல்லாமல் நடக்கலை. அது எதையும் ஒன்றை சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கிறோம், இன்றைக்கி வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோம், இன்றைக்கி வந்து நிம்மதியாக இருக்குது, பிள்ளைங்க பத்திரமா இருக்குது. பல மாதிரி கொரோனாவில் வந்து குடும்பமே படுத்தோம். என் மகாலும் கொரோனா, சன்னின்லா கொரோனா, நானும் கொரோனா. அந்த அவங்க என் மகா போன அன்னைக்கு அட்மிட் ஆன பையன் அவா வயசு, அந்த பையன் 4 நாளில் இறந்து போனான். ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் நடந்திருக்க முடியும். இறைவன் வந்து அதெல்லாம் வந்து காப்பாற்றி தான் கொண்டாந்துருக்கிறாரு. மனைவி இல்லை, அவங்க வந்து ஒரு பெரிய மாதா பக்தை.
அவங்க வந்து இப்போ மாதான்னா உருகிடுவாங்க அவங்க.
ம்.
அவங்க பேர் வந்து ஜெசிந்தா.
ம்.
அவங்க அதனால் அவங்களுக்கு வந்து அவள் இருக்கும்போதும் அப்படி தான். அவளையும் வந்து கடவுள் கடைசி வரைக்கும் நல்லா தான் வச்சுருந்தார். நோய்வாய்ப்பட்டப்போ நல்ல வைத்தியம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாங்க, மாதா இருந்தாங்க, வாழ்க்கை முடிஞ்சது. மற்றபடி வந்து எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு நம்முடைய கம்யூனிட்டி வந்து ஒரு மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி கம்யூனிட்டி. நமக்கு வந்து ஒரு பெரிய ஆள்பலம் பணபலம் அதெல்லாம் இல்லை. ஆனாலும் கடவுள் நம்மளை இது வரைக்கும் நடத்தி கொண்டாந்துருக்கிறாரு, நம்மளை பத்திரமா பாதுகாத்திருக்காருன்னா அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு இல்லாமல் நடக்கலை.
ம்.
ஸோ எவ்ரி திங் அதில் வந்து அன்னையினுடைய அரவணைப்பு இல்லாமல் நடக்கலை.
நன்றிங்க ஐயா.
Thank you.
இவ்வளோ நேரம் எங்கள் கூட இருந்து மரியன்னை பற்றிய பல்வேறு தகவல்களை அனுபவபூர்வமாக சொன்னீர்கள்.
நன்றி நன்றி நன்றி
மாதா தொலைக்காட்சி இனிய இதயங்கள் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி செலுத்துகின்றோம்.
நன்றி. Thank you thank you thank you.
இனிய இதயங்களே, என் வாழ்வில் மரியா என்ற இந்த சிறப்பு பகுதியில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் மேன்மைமிகு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை சந்தித்தோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.
விண்ணகத்தின் வாயிலே என்று நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாவை போற்றி புகழுகின்ற இந்த அருமையான நாளிலே அந்த அன்னை வழியாக நாம் இறைவனை வேண்டுவோமாக, மன்றாடுவோமாக. எங்கும் நிறைந்திருக்கின்ற எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உம்மை நாங்கள் எப்போதும் அணுகி வரவும், உம்முடைய உடனிருப்பை நாங்கள் எப்பொழுதும் உணரவும், உம்மை நாங்கள் நெருங்கி உம்மோடு பயணம் செய்யவும், உம் திருமகனை எங்கள் அன்னை மரியா வழியாக எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றியும் புகழும் சாற்றுகின்றோம். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள நீர் எங்கள் உள்ளங்களிலும் குடிகொண்டிருக்கின்றீர், எங்கள் உள்ளங்களில் உறைந்திருக்கின்றீர் என்று எங்களை உம் திருமகன் உணரச் செய்வதற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எங்கள் இறை அன்னையை நாங்கள் எப்போதும் உம்மையும் இயேசுவையும் அணுகுவதற்கான வாயிலாக ஏற்கவும், அவர் வழியாக நாங்கள் இயேசுவை மீட்பரை எளிதாக அடையவும், அவர் கற்றுத்தருகின்ற படியே உம்மிடம் அன்பும் நம்பிக்கையும் உள்ளவர்களாக நாங்கள் வாழவும் எங்களுக்கு அருள் புரிவீராக.
அவரைப் போல நாங்களும் எப்பொழுதும் மற்றவர்களை உம்மிடம் அழைத்து வருகின்றவர்களாக வாழவும், பிறருக்கு அக்கறை காட்டும் அன்புள்ளம் கொண்டவர்களாக இருக்கவும், ஏழைகள், எளியோர், கைவிடப்பட்டோர், ஆதரவற்றோர், விளிம்பு நிலையிலுள்ளோர் அனைவருடைய நலனிலும் நாங்கள் பரிவு காட்டவும், எந்த சூழலிலும் அவர்களை உம்மிடமிருந்து அகற்றுகின்ற இடறல்களை ஏற்படுத்தாதிருக்கவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றல் தந்து அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். தேவதாயின் மாதம் இது அல்லவோ. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். தேவதாயின் மாதம் இது அல்லவோ.